நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனத்தில் உரம் விடுறது தண்ணீர் வழியாக அப்படின்னா வெஞ்சுரியோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. அந்த உரம் விடக்கூடியதில் உரம் எடுக்காமல் அல்லது உரம் உரியாமல் நிறைய பிரச்சனைகள் வெஞ்சுரியில் வரும். ஸோ அந்த பிரச்சனைகள் என்னென்ன, அதுக்கான தீர்வுகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, வெஞ்சுரி வழியாக உரம் விடும்போது ஒரு சில நேரங்களில் உரம் எடுக்காது. ஸோ இதுக்கு காரணம் நிறையா இருக்குது. முதல் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம வெஞ்சுரிக்கு பயன்படுத்தக்கூடிய ஃபில்டரை தான் பார்க்கணும். இந்த ஃபில்டரில் ஏதாவது அடைப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வெஞ்சுரியிலேருந்து போகக்கூடிய உரம் எடுக்காது. இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இதே போல் ஃபில்டரில் மண் படிஞ்சு இல்லை வந்துட்டு ஒரு மாதிரி கூழங்கள் இல்லை சேடை மாதிரி படிஞ்சு இதேமாரி ரொம்ப இதாகிட்டு இருக்கும். இது போல் படியுது அப்படின்னா தண்ணீர் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு வேகமாக மூவ் ஆகாது. இதனால் பார்த்திங்கன்னா உரம் எடுக்காது. ஏன்னா தண்ணீரோட ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு வெளியில் மூவ் ஆகிட்டு போகுது அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு அது உரியக்கூடிய ப்ரெஷரும் மாறும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்துட்டு உரியாமல் போகும். ஸோ இதனால் ஃபில்டரும் கவனிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. ஜல்லடை வச்ச மாதிரி அதிலே சிறிய கன்று, பெரிய கன்று. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது டிஸ்க் டைப்பு. இந்த டிஸ்க் டைப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபில்டருக்கும் உள்ள வித்தியாசம்லாம் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே நான் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறேன். இந்த டிஸ்க் டைப் ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும், மற்றபடி நான் கஸ்டமருக்கு கொடுத்த வரைக்குமே இது வந்துட்டு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னு பார்க்கும்போது இது வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுல எல்லா விதத்துலையுமே அது சுலபமாக இருக்கும். இந்த ஜல்லடை டைப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லடை வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இந்த டிஸ்க் டைப் ஃபில்டர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வேணுங்கிற வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய மறையை லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிளேட் பிளேட் அப்படியே லேயர் லேயராக கலந்து வரும். நீங்கள் கலந்து வரும்போது சுலபமாக வந்துட்டு அதை நீங்கள் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம், எல்லாமே செய்யலாம். இது வேலை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே இருக்கக்கூடிய த்ரெட்டை லாக் பண்ணுறது மூலிமா வந்துட்டு சிம்பிளாகவே இது லாக் ஆகிடும். ஸோ வந்துட்டு ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். அதே நேரத்தில் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுதான் அதோட ரீசனு. இதில் வேணுங்கிற நேரத்தில் ஃபில்டரோட லேயர் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒன்று ரெண்டு கழட்டுறது மூலிமா நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கூட வேணும்னா அதில் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த விதத்தில் அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வந்துடும்.
வெஞ்சுரி வழியாக தண்ணி உரியாமல் இருக்குது, இல்லை மோட்ரு தண்ணியே ப்ரெஷர் வந்துட்டு ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்குது, பைப்பு வந்துட்டு அவுட்லெட்டில் ப்ரெஷர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஃபில்டரை பார்த்து ஒரு முறை சரி பார்த்துருங்க. அடைப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுருங்க. நண்பா, மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு மெயின் காட் வேல்வை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ளோஸ் பண்ணும்போது வெஞ்சுரியில் ப்ரெஷர் வந்துட்டு கூடுதலாக வர தொடங்கும். நீங்கள் வெஞ்சுரிக்கு போதுமான டைட்டு ப்ரெஷர் பத்தலை அப்படின்ற பட்சத்தில் தண்ணி வந்துட்டு வெஞ்சுரி வழியாக வரும். ப்ரெஷர் அதிகமாக ஆக வெஞ்சுரியில் போகும்போது தண்ணி பீச்சிட்டு முன்னோக்கி பாஞ்சு போகும்போது வெஞ்சுரியில் வந்து காற்று இழுக்க தொடங்கும். ஸோ அந்த இழுக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா வெஞ்சுரியில் தண்ணி உரிய தொடங்கிடும். ஒருவேளை அப்படியும் தண்ணி உரியலை அப்படின்ற பட்சத்தில் வெஞ்சுரியில் வர கேட் வால்கிட்ட எங்கேயாவது ஏர் லீக் இருக்கும். நண்பா, நம்ம ஒயர் கடிக்கக்கூடிய இன்சுலேஷன் டேப்பை பயன்படுத்தியே வெஞ்சுரியிலேருந்து வரக்கூடிய ஏர் லக்கை சுற்றிலையும் நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம். அங்கே ஏர் லீக் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதோடைய வேக்கம் வந்துட்டு உள்ளார இருக்கக்கூடிய தண்ணி தான் பம்ப் பண்ணி எடுக்கும். ஸோ அப்படி எடுக்கும்போது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உள்ளார போயிடும். ஒருவேளை நம்ம வந்துட்டு வெஞ்சுரியை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, அதாவது ஏர் லீக்கு இல்லாமல் க்ளீன் பண்ணியாச்சு, அதே நேரத்தில் வாட்டருக்கு வரக்கூடிய ஃபில்டரிங் க்ளீன் பண்ணியாச்சு, இப்போ ரெண்டுமே தெளிவாக இருக்குது, இருந்தாலும் எனக்கு தண்ணி எடுக்கலை அப்படின்னா அதுக்கும் ஒரு சில ரீசன் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். காரணம், அவுட்லெட் ஆகக்கூடிய தண்ணி முழுசாக வெளியில் போகணும். ஒருவேளை பம்பு பண்ண முடியாமல் மோட்ரு பொறுமையாக தான் தள்ளுது, நமக்கு வந்துட்டு அவுட்லெட் வெளியில் போகிற அளவுக்கு ஏரியா இல்லை அப்படின்ற பட்சத்தில், அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரே நேரத்தில் ஆறு குழி பாயணும் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு ஒரே குழிக்கு தான் பைப் போட்டிருக்கீங்க, மீதி தண்ணி எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பீடு இல்லாமல் வெளியில் வந்துட்டு போகக்கூடிய தண்ணி ப்ரெஷர் பத்தாது. அதனால் வந்துட்டு வெஞ்சுரியிலேருந்து உரமும் எடுக்காது. ஸோ இது அதோட ரீசன். இப்போ நான் சொன்னது இப்போ சரியாக புரியல அப்படின்னா ஃப்யூச்சர் அப்டேட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இதை ரொம்பவே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் டயக்ராமோட. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.